விதமான ஆக்டிவிட்டிகள் நடந்துட்டு இருக்கு. அதுல இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா புதன்கிழமை அப்படின்னாவே நியூ டிஸ்ட்ரிபியூட்டர் ஓரியன்டேஷன் சொல்லக்கூடிய அந்த ப்ரோக்ராம் இருக்கு. அதாவது ஒரு நபர் புதிதாக இந்த வியாபாரத்தில் இணைந்து என்ன மாதிரியாக இந்த வியாபாரத்தில் ஒவ்வொரு ஸ்டெப்களாக செய்தால் இந்த வியாபாரத்தில் மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லா வரணுங்கிறதுக்கான பயிற்சி தான் இந்த நியூ டிஸ்ட்ரிபியூட்டர் ஓரியன்டேஷன் சொல்லக்கூடிய அந்த ப்ரோக்ராம். அதுல எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற விஷயம் முதற்கொண்டு அதுல இருக்கும். அப்ப இந்த பயிற்சி அப்படிங்கிறது மிக சப்போர்ட்டாக இருக்குது. இந்த பயிற்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வார வாரம் நம்மளுடைய குழு தலைவர்கள் எடுத்துட்டு இருக்காங்க. அவர் அவ ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய திறமையில எடுத்துட்டு இருக்காங்க. அது மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த வாரம் நமக்கு கொடுக்கக்கூடிய நபர் யாருன்னு பாருங்க. ஒரே நிமிஷம். அப்படின்னா அதாவது விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய அந்த லெவல் சொல்லக்கூடிய ரூபி ஸ்டார் சொல்லக்கூடிய லெவல்ல இருக்காங்க. ஒரு சில நாட்கள்லே அடுத்த லெவலான எமரல் ஸ்டார் சொல்லக்கூடிய அந்த லெவலுக்கு வரக்கூடிய நபர். அடுத்து இன்னும் சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு உமன் என்டர்பிரைஸ்ல சவுத் இந்தியாலேயே நம்பர் ஒன் சொல்லக்கூடிய அந்த பொசிஷன்ல இருக்கக்கூடிய நபர் தான். அவங்கள தான் நான் இன்வைட் பண்ண போறோம். Now I invite Ruby star of Proveda, upcoming emerald star of Proveda, Missus Vimala Mahendran. Welcome madam.
Very good evening sir.
Good evening madam.
Very good evening sir. கரெக்டா கேக்குதுங்களா?
கேக்குது மேடம், கேக்குது மேடம், கரெக்டா இருக்கு எல்லாமே.
ஓகே, தேங்க்யூங்க சார். எந்த அளவுக்கு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி இதுல எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு இதுல இன்கம்ங்கிறது நம்மகிட்ட நமக்கு வந்து பெரிய அளவுல இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாயின் பண்ண பிறகு ப்ராடக்ட்டை வந்து மெயினா வந்து நம்ம யூஸ் பண்ணணுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு கடை ஒண்ணு வச்சிருக்கிறோம், ஒரு ஹோட்டல் ஒண்ணு வச்சிருக்கிறோம். அந்த ஹோட்டல் வச்சுட்டு நம்ம சாப்பிடாம அந்த ஹோட்டல்ல இன்னொரு கடையில போய் சாப்பிட்டா எப்படி இருக்குங்க? நம்ம ஹோட்டலுக்கு வருவாங்களா? வரமாட்டாங்க. அதே மாதிரி ஒரு மளிகை கடை வச்சிருக்கிறோம். அந்த மளிகை கடை நம்ம சா நம்ம வந்து அந்த பொருளை நம்ம எதுவுமே யூஸ் பண்ணாம நம்ம இன்னொரு கடையில போய் வாங்கி யூஸ் பண்ணோம்னா நம்ம கடையில வந்து எல்லாம் வாங்க வருவாங்கன்னா வரமாட்டாங்க. அப்ப வந்து முன்னாடி வந்து இந்த பிசினஸ் ஜாயின் பண்ணும்போது ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க ஜாயின் பண்ண நபர் வந்து சொன்ன நபர் வந்து இப்ப வார்த்தைகளை தட்ட முடியாத அளவுக்கு அவங்க சொன்னதை வந்து ஜாயின் பண்ணிருக்கலாம். அவங்க ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கலாம். அவங்க ரொம்ப ரொம்ப நாளா வந்து அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கும்போது அவங்க சொல்லி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிருக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொன்ன நபர் வந்து ஒரு வேல்யூபிளான நபர் இருக்க இருப்பாரு. ரொம்ப உயர்ந்த, நீங்க ஒரு ஜாப்ல இருக்கும்போது அவங்க வந்து ஒரு உயர்ந்த இடத்துல அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. அதனால அவங்க சொன்ன வார்த்தையை வந்து தட்ட முடியாம இருந்திருக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா இதுல பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற பெரிய ஒரு எய்மோட நீங்க வந்திருக்கலாம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா எனக்கு பணங்கிறது ஒரு பொருட்டு இல்லைங்க. நான் வந்து நிறைய பேருக்கு இதுல ஹெல்ப் பண்ணணும். ஆஹ் நிறைய பேருக்கு இதை வந்து எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு வருமானம் இல்லாம தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வருமான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்திருக்கலாம். ஓகே, நீங்க எப்படி வந்தாலும் சரிங்க, நீங்க என்ன மாதிரி அந்த சொன்ன நபருக்காக நீங்க எப்படி வந்தாலும் சரி, பட் நீங்க எடுத்த ஒரு முடிவு கரெக்டான ஒரு முடிவா எடுத்த ஒரு முடிவு தான் இன்னைக்கு இந்த ப்ரொவேதா. இந்த ப்ரொவேதால வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது ஸ்டெப் இருக்குதுங்க. அப்ப நம்ம எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணணும், இந்த ஒன்பது ஸ்டெப்பை நீங்க வந்து கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணும்போது இன்னைக்கு என்ன மாதிரியான உள்ள நபர் கூட இதுல சக்சஸ் பண்ணலாங்கிறதான் இதுல வந்து நம்ம ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுல அந்த ஒன்பது விதிமுறைகள், அந்த ஒன்பது விதிமுறைகள்னா என்ன? இப்ப வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போறோங்க. இன்னைக்கு வந்து சில பேர்லாம் வந்து ஒரு இடத்துக்கு தேடிக்கிட்டு அட்ரஸ் தேடி தேடிட்டு போவாங்க. அந்த அட்ரஸோட இன்னைக்கு ஒரு ரோட்ல போகும்போது இந்த ரோட்லயே கரெக்டா போனா அந்த அட்ரஸ்ல போய் கிடைக்க போகலாம் அப்படின்ட்டு. ஆனா நம்ம ஒரு ரூட்ல போனோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் போறது என்னன்னா பத்து மணி நேரம் கூட ஆகலாம். அந்த மாதிரி நம்ம போவோம். அப்ப கரெக்டான ஒரு வழிய தேர்ந்தெடுத்து முன்னாடியே அதை போனதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி போகும்போது அதோட வழிமுறைகளை வந்து கரெக்டா சீக்கிரமா போய் அடையலாம். அதுதான் அந்த ஒன்பது விதமான ஸ்டெப். இந்த ஒன்பது விதமான ஸ்டெப்பை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது மிகப்பெரிய அளவுல நம்ம சக்சஸ்ங்கிறது குயிக்கா நம்மளுக்கு அமையும். இல்ல அப்படின்னா இன்னைக்கு அமையலாம், பட் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணாத போது நமக்கு அது லேட்டா ஆகலாம், எப்படி வேணாலும் தாறுமாறா பண்ணலாம். அப்படிலாம் வரும்போது நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து அச்சீவ்மெண்ட்ங்கிறது வந்து சீக்கிரமா அதுல பணம் சம்பாதிக்க முடியாது. அப்ப அந்த ஒன்பது விதமான ஸ்டெப்புகள்ல வந்து ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா ட்ரீம் லிஸ்ட், ரெண்டாவது நோ your support, அடுத்தது பாத்தீங்கன்னா செல்ஃபிஸ், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா நாலாவது வந்து லிஸ்ட், அஞ்சாவது வந்து இன்விடேஷன், ஆறாவது வந்து பாத்தீங்கன்னா சோ the plan, ஏழாவது வந்து ஃபாலோ, எட்டாவது வந்து க்ளோசிங், ஒன்பது வந்து டூப்ளிகேஷன். இந்த ஒன்பது ஸ்டெப்பை தான் நம்ம பார்க்க போறோம் ஒவ்வொன்னா. அதுல ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்றேங்க. இப்ப உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு ஒரு லாண்ட்ரி விழுவுதுன்னு லாண்ட்ரி விழுவுதுன்னு சொல்லிட்டு நீங்க மைண்ட்ல போடுங்க. அப்ப லாண்ட்ரிங்கிறதெல்லாம் தான் நிறுத்திட்டாங்களா அப்படிங்கறது நினைக்க வேண்டாம். பட் உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் உங்க கையில வந்திருக்கு. அப்ப நம்ம அந்த ஒரு கோடி ரூபாய் வச்சு நம்ம என்னெல்லாம் செய்வோம்? அப்ப வந்து அந்த மாதிரி நம்ம அதை நினைச்சா மட்டும்தான் அது வந்து பெரிய அளவுல அதுக்கு வேண்டியதை நம்ம முடிவெடுக்க முடியும். அப்ப அந்த ஒரு கோடி ரூபாய் நம்ம கைக்கு வரும்போது நல்ல ஒரு வீடு நம்மங்கிறது கட்டலாம். வீடுங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு அத்தியாவசியம் இல்லையா? இது பேரா பேராசைங்கிறது கிடையாது. நம்ம ஒரு நல்ல வீடு கட்டலாம். அடுத்து வீடு கட்டின பிறகு ஒரு கார் வாங்கலாம். ஏன்னா காருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அத்தியாவசியமான ஒரு பொருளா இருக்குது. இன்னைக்கு நாலு பிள்ளைங்க வந்து ரெண்டு பேர் பெருசாயிட்டாங்கன்னா ஒரு டூ வீலர்லயோ அப்படிலாம் போறதோ இல்ல பஸ்ல போறதோ எவ்வளவு ஒரு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரிங்கிறது இல்லாம ஒரு கார் வாங்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு குழந்தைங்களோட படிப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்காலமா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலயும் எங்க பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்களோட படிப்பு பிள்ளைங்களோட படிப்புங்கிறத இன்னைக்கு பெரிய அளவுல அதோட அமௌண்ட் போயிட்டு இருக்கு. அப்ப பிள்ளைங்களை நல்ல எஜுகேஷன், ஏன்னா நம்ம வந்து நல்லா சரியா படிக்கல அப்படிங்கும் போது நம்ம பிள்ளைங்களை வந்து பெரிய அளவுல நல்ல விதமா படிக்க வைக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட வந்து மேரேஜ் மேரேஜை வந்து நம்ம இப்படிலாம் பண்ணணும் இப்படிலாம் செய்யணுங்கிறத வந்து பெரிய ஒரு ட்ரீமா வச்சிருப்போம். ஏன்னா நம்மளாம் வந்து சரியா வந்து அந்த மாதிரி நடந்துக்கும் போது பிள்ளைங்களை ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம பார்க்கும்போது நம்ம பிள்ளைங்களோட மேரேஜ் இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படிங்கறது ஒரு ட்ரீம் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்த டைமும் பாத்தீங்கன்னா அந்த கடனோட அந்த கடனோட பல பேர் வாழ்ந்துட்டு இருக்கும்போது நைட்டு படுத்தாலும் தூக்கம் வராதுங்க. அப்ப அந்த கடனோட வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த கடன் இல்லாத வாழ்க்கை வேணும் அப்படின்ட்டு நிறைய பேரு ஒரு ட்ரீமாவே எழுதி கூட ஒட்டியிருப்பாங்க, எனக்கு கடன் இல்லாத வாழ்க்கை வேணும்னு. அந்த மாதிரி உங்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வயதான காலத்துல இன்னைக்கு நல்லா வந்து ஒரு சேமிச்சு வைக்கணும், நான் ஒரு பேங்க் பேலன்ஸ்ங்கிறது நிறைய இருக்கணும், நான் எந்த டைமும் எப்ப பார்த்தாலும் என்னோட பேங்க் பேலன்ஸ் குறையாம இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பேங்க் பேலன்ஸ் வைக்கலாம். இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு விதமா நம்ம வந்து சேர்த்து வைக்கலாம். சேர்த்து வைக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதத்துலயும் நம்ம ஒவ்வொன்னா நம்ம யூஸ் பண்ணும்போது அதுல ரெண்டு இதை நினைக்கிறோம், அது வந்து அட்லீஸ்ட் இல்ல, அந்த ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு இல்ல. அப்புறம் ஒரு படிப்பறிவு கிடையாது, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இன்னைக்கு வந்து சாதாரண ஒரு வேலைக்கு போறவங்க அந்த மாதிரிலாம் உள்ள நபர் கூட இதுல பெரிய அளவுல சாதிச்சு காட்டி இருக்கிறாங்க. அப்ப இது உங்களாலையும் முடியும் இதை பயன்படுத்தும் போது. அப்ப நம்ம எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க, எடுத்துக்கிட்டு நீங்க பிசினஸ் எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு ஆக்டிவா நம்ம ஐயோ நம்ம இப்படி சாதிக்க போறோம், இப்படி நம்மளுக்கு இன்கம் வரப்போகுது அப்படிங்கறத நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு ஓடியாருவோம். அப்ப ஒரு இடத்துல உங்க ஃப்ரெண்ட் மூலியமா சொல்லியிருக்கும் போது நீங்க எடுத்துட்டு வீட்டுக்கு வருவீங்க. வீட்டுக்கு வரும்போது வந்து அந்த சேலஞ்சுங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப என்னன்னா இன்னைக்கு ஹஸ்பண்ட் மட்டும் பார்த்திருப்பீங்க, இந்த பிசினஸை பார்த்து எடுத்துக்கிட்டு எடுத்திருப்பீங்க. ஒய்ஃப் வந்து இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலியமா நமக்கு பெரிய அளவுல ஒரு சேலஞ்சு வரும். அப்ப ஒய்ஃப் பார்த்திருப்பாங்க. அப்ப ஹஸ்பண்ட் கிட்ட போய் சொல்லும் போது இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு நீ வேலை வீட்டுல வேலையை பாரு, இதை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜென்ஸா இருக்கட்டும் லேடிஸா இருக்கட்டும் அவங்களுக்கு ஃபேமிலி பெரிய அளவுல சப்போர்ட். அடுத்தது எல்ஓஎஸ் நம்மளோட முக்கிய நம்ம யார் சேர்த்து விட்டாங்களோ அதுல இருந்து மேல மேல உள்ள நம்ம அப்ளைனுங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்ப வந்து அவங்களோட சப்போர்ட் நம்ம எப்படின்னா உங்களை யார் சேர்த்து விட்டாங்களோ அவங்க ஸ்பான்சர், அவங்களுக்கு மேல வந்து ஸ்டார் யார் இருக்கிறா, கோல்டு யார் இருக்கிறா, இப்ப ஒவ்வொருத்தரும் டிவைன் யார் இருக்கிறா அப்படிங்கறத நீங்க நோட் பண்ணிக்கணும். நோட் பண்ணிட்டு ஒவ்வொருத்தரோட சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். யாருமே வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறத யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்க உங்களோட சப்போர்ட் ஸ்டார் எக்ஸிட் யார் இருக்கிறா, அடுத்தது வந்து ஸ்டார் கோல்டு யார் இருக்கிறா, ஸ்டார் டிவைன் ஸ்டார் யார் இருக்கிறா அப்படிங்கிறத நீங்க அந்த ஹை பொசிஷன் வரைக்கும் நீங்க நோட் பண்ணிக்கிட்டு உங்க அப்ளைன் யாருங்கிறத தெரியப்படுத்திக்கலாம்.
அவங்ககிட்ட நீங்க பேசி நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா கால் சென்டர், உங்களுக்கு வந்து என்னென்னலாம் உங்களுக்கு தேவைப்படுது, ஒரு கேஒசி கொடுக்காம இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு டவுட் கேட்கற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்க கால் சென்டர்ல கேட்டுக்கலாம். அடுத்த கஸ்டமர் கேர்ல வந்து மெயில் ஐடி கொடுத்து நீங்க கேட்டுக்கலாம். அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஈகிள் டீம். இந்த ஈகிள் டீம்ல வந்து இன்னைக்கு பெரிய அளவுல நம்மளுக்கு சப்போர்ட் இருக்குது. அப்ப அந்த சப்போர்ட் என்ன அப்படின்னா இன்னைக்கு எட்டு மணி மீட்டிங் வந்து நமக்கு நைட்டு எட்டு மணிக்கு இருக்குது. அடுத்து காலையில அந்த அஞ்சு நாற்பதுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல நமக்கு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு புதன்கிழமை புதன்கிழமை இந்த என்டிஓங்கிறது இருக்கு. அடுத்து வெள்ளிக்க திங்கக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் ட்ரைனிங் இருக்கு. அடுத்து வந்து வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா ஈகிள் அண்ட் எபோ வந்து மிகப்பெரிய அளவுல நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட ட்ரைனிங் வந்து எப்படி பிசினஸ வந்து பெரிய அளவுல கொண்டு போகலாம் அப்படிங்கறத அவங்க வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த மூணு பேரோட சப்போர்ட்டை நம்ம வந்து பார்க்கும்போது பெரிய அளவுல கொண்டு போகலாம். அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மூணாவது வந்து செல்ஃபிஸ். இந்த செல்ஃபிஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு மிஸ்டேக்கா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா நம்ம வந்து இதை பத்தி எதையுமே யூஸ் பண்ண மாட்டோம். ஆனா மத்தவங்களுக்கு வந்து இதை கிடைக்கணும், மத்தவங்களை யூஸ் பண்ண வைக்கணும்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி வந்து இல்லாம இது எல்லாருமே இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத நீங்க நினைக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணாம இன்னொருத்தவங்ககிட்ட போய் சொல்லக்கூடாது. இதுதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேங்க. நம்ம வந்து ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறோம், நம்ம அதுல சாப்பிடாம இன்னொரு இடத்துல போயிட்டு நம்ம சாப்பிட்டோங்கிறத நம்ம இருக்கக்கூடாது. அப்ப நம்ம வந்து இதை நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணணும், இது எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்தது வந்து இதை யூஸ் பண்ணா மட்டும்தான் இதை எப்படி ப்ராடக்ட் இருக்குங்கிறத நீங்க வந்து ஒரு கான்பிடண்டா பேச முடியும். இல்ல நம்மளே யூஸ் பண்ணாம இந்த பொருளை பத்தி பேச முடியுமானா பேச முடியாது. இது இதுல வந்து இந்த பொருள் இல்லாம ஏதாவது நம்ம பிசினஸ்ல இல்லாத பொருள் இருக்கா அதை வந்து நீங்க தாராளமா எக்ஸ்பேண்ட் யூஸ் பண்ணலாம். பட் இருக்கக்கூடிய பொருளை வந்து நீங்க அதை யூஸ் பண்ணாம மத்தவங்க மட்டும் எடுத்து சொல்ல முடியாது. அதுல வந்து ஒன்பது கேட்டகரியில வந்து நம்ம அற்புதமான ப்ராடக்ட் ஒன்பது கேட்டகரியில கொடுத்துருக்குறாங்க. அதுல சப்ளிமெண்ட்டும் நீங்க மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு நம்ம உடம்புக்கு தேவையானது. இன்னைக்கு ஏன் சப்ளிமெண்ட், இன்னைக்கு வந்து எதுக்காக நம்ம ஒரு துணை உணவு எடுக்கணும். இன்னைக்கு நிறைய வந்து பிரச்சனைகள் நம்ம உடம்புல வந்து வந்துகிட்டு இருக்கு, ஒவ்வொரு ப்ராப்ளமா வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு தான். இன்னைக்கு ஹோட்டல்ல வந்து குழந்தைங்களும் சரி, இன்னைக்கு பெரியவங்களும் சரி, ஃபாஸ்ட் ஃபுட்டு ஜங்க் ஃபுட்டுங்கிறத நிறைய திறந்ததெல்லாம் இன்னைக்கு வாயை திறந்ததெல்லாம் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதிகமா ஆயில் ஐட்டம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு பழம் காய்கறி எல்லாம் நம்ம சாப்பிடணும்னா அதையும் வந்து இன்னைக்கு ஹைபிரிட் வந்து நல்ல கலப்படம் கலந்து நிறைய நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த யூஸ் பண்ணக்கூடிய பொருள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் கலந்து இன்னைக்கு ஃபெர்டிலைசர் அந்த மாதிரி கெமிக்கல் கலந்து நம்மளுக்கு அதை கொடுத்துக்கிற பூச்சிக்கொல்லி மருந்து அதிகமா அதுல இருந்துகிட்டு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா பொல்யூஷனால நமக்கு அதிகமா நம்ம பாதிச்சுட்டு இருக்கிறோம். அடுத்த டெஸ்ட் இன்னைக்கு வந்து மன அழுத்தத்தினால இன்னைக்கு நிறைய பேருக்கு இன்னைக்கு அட்டாக் வர்றதுக்கு மெயின் காரணமே இன்னைக்கு மன அழுத்தத்தால இன்னைக்கு பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரிதான் இன்னைக்கு பல மடங்கு இன்னைக்கு சத்து குறைபாட்டுனால இன்னைக்கு சுகர், பிரஷர், ஹார்ட் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, இன்னைக்கு பல வருஷம் குழந்தை இல்ல, கேன்சர் அந்த மாதிரிங்கிறது பல பிரச்சனையா இன்னைக்கு சத்து குறைபாட்டுனால வந்துகிட்டு இருக்கு. அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நாலாவது லிஸ்ட். இந்த லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட். இந்த லிஸ்ட் ஏன் நம்ம எடுக்கணும்? இன்னைக்கு லிஸ்ட் எடுக்கும் போது இன்னைக்கு உதாரணம் வந்து நீங்க ஒரு மளிகை கடைக்கு போறீங்க. மளிகை கடைக்கு போனீங்க அப்படின்னா ஒரு லிஸ்ட் இல்ல அப்படின்னா எதையாவது ஒரு பொருளை மறந்துட்டு வந்துருவோம். அதே ஒரு வீடு கட்ட போறோம், அந்த வீடு கட்டும் போது ஒரு லிஸ்ட்டை நம்ம முன்னாடி எடுப்போம். அந்த லிஸ்ட்டை எடுத்துதான் நம்ம இன்ஜினியர்கிட்ட கொடுப்போம். இதை இதை இப்படி கட்டணும், இதை செய்யணும், இப்படி பண்ணணுங்கிறத நம்ம வந்து ஒரு பிளான் போட்டு கொடுப்போம். அப்ப அதுக்கு லிஸ்ட் வேணும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மேரேஜ் பண்ண போறோம். மேரேஜ் பண்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு லிஸ்ட் எடுத்து நம்ம குடும்பமே உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்போம். அப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ஒரு லிஸ்ட் போட்டு எழுதும் போது இது வந்து நம்ம தலைமுறைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை இதை வந்து கரெக்டா லிஸ்ட் இருந்தா மட்டும்தான் அந்த பிசினஸ வந்து பெரிய அளவுல நம்ம கொண்டுட்டு போக முடியும். அப்ப அந்த லிஸ்ட் என்ன அப்படின்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரெண்டு ரிலேட்டிவ், இந்த இவங்க இந்த ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் இவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னா நம்ம ஆல்பம், நம்ம வந்து நம்ம கல்யாணமோ இல்ல நம்ம குழந்தைங்க ஃபங்க்ஷனோ இல்ல அந்த மாதிரி ஏதோ பண்ணும்போது அந்த ஆல்பம் இருக்கும். அந்த ஆல்பத்தை எடுத்து வச்சு நீங்க ஃபேமிலியா உட்கார்ந்து எழுதலாம். ஏன்னா அதுல இருந்து தெரியாது நமக்கு, இவங்க எந்த ஊர்ல இருக்கிறாங்க, இவங்க எந்த ஊர்ல இருக்கிறாங்கிறத நமக்கு தெரியாது. அந்த ஆல்பத்தை எடுத்து பாத்தீங்கன்னா ஐயோ இவங்க எல்லாம் வந்து நம்ம விட்டுட்டோமே, இவங்க எல்லாம் தெரியுமே, இவங்க எல்லாம் பேசலாமே, ஃப்ரீ சர்ச் பண்ண வேண்டாம், இவங்க பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்க அப்படிங்கறத நீங்க எதுவுமே நீங்க யோசிக்க வேண்டாம். அவங்க அத்தனை பேருமே உங்களை யாருக்கெல்லாம் யாரெல்லாம் தெரியுமோ அத்தனை பேரும் அதுல நீங்க எழுதுங்க. அடுத்து உங்களோட வேலை பாக்குறவங்க எம்ப்ளாயி இருப்பாங்க, உங்களோட வேலை பாக்குறவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களோட தெரிஞ்சவங்க. இந்த தெரிஞ்சவங்க தான் பாத்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சவங்களோட தெரியாதவங்க தான் எனக்கு சொல்லுவாங்களே எனக்கு யாரையும் தெரியாது அப்படின்னு. நம்ம தெரியாதவங்க தாங்க அதிகம். யாரு உன்னை எனக்கு தெரியாதுன்னு சொல்றீங்களோ அவங்க தாங்க இந்த பிசினஸ்ல ஃபர்ஸ்டே நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு பால் போட வர்றவரு நமக்கு தெரிஞ்சவர் தான், சிலிண்டர் போட வர்றவரு நமக்கு தெரிஞ்சவர் தான், ஒரு காய்கறி கடைக்கு போறீங்க அந்த காய்கறிகள்ல இன்னைக்கு நாலு பேர் பார்ப்பாங்க, அவங்களும் நமக்கு தெரிஞ்சவங்க தான். பஸ்ல போறீங்க அவங்க நம்ம தெரிஞ்சவங்க தான். இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு ஸ்கூல்ல குழந்தைய விட போறீங்க அவங்க நமக்கு தெரிஞ்சவங்க தான். அப்ப என்னன்னா தெரிஞ்சவங்களோட தெரியாதவங்க தான் நமக்கு அதிகம். அப்ப அந்த மாதிரி உள்ளவங்க நெய்பர்ஸ் நமக்கு லிஸ்ட் எடுக்கலாம். குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு லிஸ்டாவது ஃபர்ஸ்ட் நம்ம ஜாயின் ஒரு நூறு லிஸ்டாவது கட்டாயம் எடுக்கணும். ஏன் நான் நூறு லிஸ்ட் எடுக்கணும்? இப்ப வந்து ஒருத்தட்ட பேசுறீங்க, பேசும்போது நம்ம ஒரு பத்து பேர்ட்ட பேசுறீங்க, பத்து பேருமே நோ சொல்லுவாங்க. இந்த பத்து பேர் நோ சொல்லும் போது உங்ககிட்ட என்ன வந்து எத்தனை லிஸ்ட் இருக்கு? தொண்ணூறு லிஸ்ட் இன்னும் இருக்கு. இன்னைக்கு தொண்ணூறு லிஸ்ட் இருக்கும்போது நல்ல கலந்த நம்பிக்கை வந்துருங்க. ஏன்னா அந்த எழுதும் போதே ஒரு பத்து பேரை பதினஞ்சு பேரை அப்படி எழுதி வச்சுக்கிட்டு தான் ஒரு அஞ்சு பேர்ட்ட பத்து பேர்ட்ட பேசும்போது அவங்க நோ சொல்றாங்க பாருங்க, டக்குன்னு ஐயோ இது நமக்கு ஒத்து வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம போயிடுவோம். அந்த மாதிரி இல்லாம இந்த நூறு லிஸ்ட் இருக்கும் போதுதான் நம்ம மனசுல பலம் வந்து அதிகமா வந்து ரொம்ப ரொம்ப கான்பிடண்டோட நம்ம வந்து அதை பண்ணுவோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்விடேஷன். இந்த இன்விடேஷன் வந்து அஞ்சாவது வந்து இன்விடேஷன். இந்த இன்விடேஷன் வந்து அவங்களை எப்படிலாம் வந்து நம்ம இன்வைட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ரொம்ப க்ளோஸா அவங்கள வந்து பிசினஸுக்கு தான் கூப்பிடுறேன் அப்படிங்கறத மாதிரி இல்லாம ஒரு ஃப்ரெண்ட்லியா அவங்கள கூப்பிடுங்க. அந்த மாதிரி உங்களை நான் பார்க்கணும், டீ சாப்பிடலாமா, ஒரு டீ கடைக்கு நம்ம போய் உட்காந்து பேசலாம், பிசினஸ பத்தி பேசுறேங்கிறதே அவங்களுக்கு வந்து இப்ப எடுத்த உடனே நம்ம என்ன செய்யறோம்னா அத்தனையும் அந்த போன் வச்சுட்டு ஆஹ் இன்னைக்கு காலையில பாக்கலாமா சாயந்தரம் பாக்கலாமா அப்படிங்கறத அவங்ககிட்ட ஒரு கொஸ்டின் வைக்கணும். ஏன்னா அவங்க கிட்ட நீங்க உங்களை எப்ப பாக்கலாம் அப்படின்னு சொன்னா, சரி நான் அடுத்த வாரம் பாக்க சொல்றேன் அப்படிங்கறத சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாம அவங்க கிட்ட ஒரு கன்ஃபார்ம் பண்ணுங்க, காலையில பாக்கலாமா சாயந்தரம் பாக்கலாமா, அந்த டைமை வந்து கரெக்டா அவங்ககிட்ட ஃபாலோ முடிவு பண்ணணும். ஏன்னா நம்மளே என்ன சொல்லிடுறோம்னா, உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ சொல்லுங்க, அப்ப நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் டைம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை வேணா பாக்கலாம்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை நீங்க போகும்போது அந்த ஒரு வாரம் ஃபுல்லா காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா இவர் வந்தாருன்னா பெரிய அளவுல நம்ம பிசினஸ் பத்தி சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு வாரம் ஃபுல்லா காத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை போகும்போது என்னன்னா அவர் வேற ஏதாவது வேலை வந்து போயிடுவாரு. அப்ப இந்த மாதிரி இல்லாம அவங்கள பேசும்போது காலையில பாக்கலாமா சாயந்தரம் பாக்கலாமா, அப்ப அவங்க ஆபீஸ் விட்டு வரும்போது அவங்க சொல்லுவாங்க, சரி சாயந்தரம் வாங்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைம் போயிட்டு நீங்க வந்து கரெக்டா பேசலாம். அடுத்த ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா சோ the plan. இந்த சோ the பிளானை வந்து எப்படிலாம் அவங்க கிட்ட வந்து கூப்பிட்டுறீங்க, இன்வைட் பண்ணிடுறீங்க, அவங்க கிட்ட வந்து ஒன் டு ஒன்னா நீங்க பேசலாம். ஃபிளிப் சார்ட் வந்து கையில வச்சுக்கலாம், இல்லைன்னா வீடியோ நீங்க வச்சிருக்கிறது வந்து லேப்டாப் வச்சிருந்தீங்கன்னா வீடியோ மூலியமா காட்டலாம். இல்ல செல்போன்ல வந்து இருக்குது, செல்போன்ல அந்த வீடியோவே காமிக்கிற வீடியோவே இருக்குது, அதை வச்சு நீங்க செல்போன்ல காமிக்கலாம். டெலிகிராம் அந்த வீடியோ இருக்கு, அதை வச்சு நீங்க காமிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜூம் மீட்டிங். இன்னைக்கு வந்து எட்டு மணிக்கு மீட்டிங் இருக்குது, அந்த எட்டு மணிக்கு லிங்கை வந்து அவங்ககிட்ட நல்லா பேசிட்டு அந்த எட்டு மணி லிங்கை வந்து அவங்களுக்கு உட்காந்து பார்க்க வைக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பலாம். அடுத்த விஷயம் இல்ல இந்த மாதிரி நாளைக்கு வந்து என் வீட்டுல வந்து ஒரு ஹோம் மீட்டிங் வச்சிருக்கிறேன், பக்கம் பக்கம் உள்ளவங்கள நான் அந்த மாதிரி ஒரு பொருளை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், அதை பத்தி நான் ஒரு தெளிவா சொல்ல போறேன், நீ வந்து கட்டாயம் வரலாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசக்கூடிய நபரை பொறுத்து நீங்க சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஹெல்த் மீட்டிங் வச்சிருக்கிறேன், நீ பத்தி வந்து தெரிஞ்சுக்க ஏன் அப்படிங்கறத சொல்லலாம். இல்ல அவங்க வந்து ஒரு வருமானம் சம்பாதிக்கக்கூடிய நபரா இருந்து நீங்க வந்து பார்த்த ஆளை பார்த்தா தெரிஞ்சிடும் இல்லையா, இவங்க எப்படியாப்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சிடும் இல்லையா, அத மாதிரி அவங்கள வந்து நீங்க என்ன சொல்லலாம். ஏன்னா அவங்ககிட்ட வந்து ஹோம் மீட்டிங்கை இன்வைட் பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு செட் ஃபார் லைஃப், இன்னைக்கு எட்டு மணிக்கு நடக்கிறத அந்த எட்டு மணி மீட்டிங்கை அவங்க அவங்ககிட்ட சொல்லலாம். அந்த லிங்க் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி அவங்களுக்கு சொல்லி காமிக்கலாம். அப்ப காமிக்கும் போது சில பேர் என்னன்னா ஒவ்வொருத்தரும் அப்படியே டக்குன்னு ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. எனக்கு டைம் கிடையாது, இதனால எனக்கு என்ன, இதை நான் ஏன் செய்யணும் அப்படிங்கறத ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது நமக்கு ஒரு மாதிரியா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் கிடையாதுங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு வேண்டிய ஒரு நாலேஜை நீங்க எடுத்துக்கும் போது அது கரெக்டான ஒரு விதத்துல பாப்பீங்க. ஏன்னா கரெக்டான நபரை நம்ம சந்திக்க போறோம். அப்ப அந்த மாதிரிலாம் சில பேர்லாம் ஒவ்வொரு வார்த்தை, ஏன்னா நிறைய விதத்தை பார்த்திருப்பாங்க. பார்த்திருக்கும் போது நீங்க போய் சொல்லும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தான் உங்களுக்கு உங்ககிட்ட நோஸ் கட் பண்ணுவாங்க. சில பேரு உங்க நீங்க எப்படி எதிர்பார்த்து ஒரு வருமானம் சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த மாதிரி சில பேர் உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அந்த நபரை நம்ம பார்த்து நம்ம சொன்னோம் அப்படின்னாவே நமக்கு போதும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழாவது ஃபாலோ. இந்த ஃபாலோ பண்றது எப்படி? இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து நிறைய விதமா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது ரெண்டு விதமான பீப்புள் இருப்பாங்க. அப்ப அந்த ரெண்டு விதமான பீப்புள் வந்து ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது எனக்கெல்லாம் டைம் இல்லப்பா, இதெல்லாம் இந்த ஆளை பிடிக்கிற வேலையெல்லாம் எனக்கு ஒத்து வராது, இந்த சேல்ஸ் பண்ற வேலையெல்லாம் எனக்கு ஒத்து வராது, என் வீட்டுக்காரெல்லாம் எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு தெரியுமா அப்படின்னா நம்ம என்னமோ நம்ம எல்லாருமே போயிட்டு வந்து நம்ம அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி அப்படி சொல்லுவாங்க. அப்படிலாம் நம்மள நோஸ் கட் பண்ணுவாங்க, கிடையாதுங்க. அப்போ நல்ல குவாலிட்டியான நபரை தான் நம்ம தேடி போறோம் இல்லையா? அப்ப அந்த மாதிரிலாம் அவங்க சொல்லும் போது அப்ப அவங்க மேலேயே அது நம்பிக்கை இல்லாம தான் நம்மகிட்ட அப்படி பேசுவாங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து பயந்துக்க கூடாது, என்னடா இது இவங்களை தேடி வந்து இவங்க இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க கூடாது. அவங்க மேலேயே அது அவங்க நம்பிக்கை இல்லைங்க. அடுத்து வந்து இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அந்த காமிச்சே நான் வந்து அதையே வச்சுதான் நான் பெரிய அளவுல பெண் முன்னாடி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு வந்து அவங்க ஒரு சார் இன்கம் வரும்போது அந்த பிசினஸ் பண்றதுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டா இருந்துச்சு. அதுல வந்து இன்னைக்கு அதிகபட்ச இன்கமே இன்னைக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூத்தஞ்சாயிரம் கூடிய சீக்கிரத்துல அவங்க வந்து மூணு லட்சம் நாலு லட்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சார் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு சவுத் இந்தியா இன்னைக்கு ஒரு டாப் லீடர், இன்னைக்கு எங்களை அத்தனை விதை போட்டது இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு சவுத் இந்தியால இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடியதா நம்மளோட பிளேன் மிஸ்டர் பாஸ்கர் சார். இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொல்ல போனா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு தெய்வமா நாங்க இவங்களை நாங்க பாத்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு இவங்க எடுத்தக்கூடிய ஒரு முடிவு தான் இன்னைக்கு எங்களை எல்லாம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க வச்சக்கூடிய ஒரு நபர். இன்னைக்கு சவுத் இந்தியால இன்னைக்கு டாப் லீடரா இன்னைக்கு டாப் ரன்னரா இருந்துட்டு இருக்கிறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் மாசம் இன்கமே எங்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமா எடுத்து காட்டுனது பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் எடுத்து காட்டுனாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டு ரெண்டு ஆறு இந்த மாதிரி படிப்படியா அவங்களோட இன்கம் உயர்ந்து இன்னைக்கு லாஸ்ட் மந்த் இன்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் அவங்களோட லாஸ்ட் மந்த் இன்கம் வந்து வாங்கினாங்க. இது வரைக்கும் அவங்க வந்து ச- சம்பாரிச்சது வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினஞ்சு மாசத்துல ஐம்பத்தஞ்சு லட்சம் ஐம்பத்தி ரெண்டு நாப்ப நாற்பத்தி ஒன்பது லட்சம் அவங்க வந்து சம்பாரிச்சிருக்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம் வந்து ஒரு பதினஞ்சு மாசத்துல சம்பாதிக்க முடியுது அப்படின்னா எந்த நெட்வொர்க்லயாவது அப்படி பண்ண முடியுமாங்கிறத பாருங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு சவுத் இந்தியாவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமா இவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து மீண்டும் நான் சொல்றேன், இந்த ஒன்பது ஸ்டெப்பை மீண்டும் உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன். ஃபர்ஸ்ட் வந்து ட்ரீம் லிஸ்ட், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்க நீங்க நோ your support, அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு selfies, selfies main main important உங்களுக்கு சொன்னேன். அடுத்தது பாத்தீங்கன்னா லிஸ்ட் லிஸ்ட் அடுத்தது பாத்தீங்கன்னா இன்விடேஷன், அடுத்தது வந்து இன்னைக்கு சோ the plan. இன்னைக்கு அந்த ஒன்பதையும் வந்து திரும்பி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். அடுத்தது ஃபாலோ, அடுத்தது வந்து க்ளோசிங், அடுத்தது வந்து டூப்ளிகேஷன். இந்த ஒன்பது ஸ்டெப்பையும் நீங்க கரெக்டா பயன்படுத்தி நீங்க செயல்படும் போது இன்னைக்கு எந்த அளவுக்கு இதை நம்ம கொண்டுட்டு வரலாம் அப்படின்னா, இந்த சில பேரு வந்து டக்குன்னு என்ன செய்வாங்கன்னா, அந்த அஞ்சு விதமான பீப்புள் சொன்னோம் இல்லையா, அவங்க எல்லாம் சில பேர் வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து டக்குன்னு வந்து சேர்ந்தோடனே நான் உ- உழைப்பை வந்து கம்மியா போடுவேன், எனக்கு வருமானங்கிறது அதிகமா வரணுங்கிறத சில பேர் சொல்லுவாங்க. நான் வந்து சிஸ்டத்தை வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன், எனக்கு வந்து இன்கம்ங்கிறது நிறைய வரணும் அப்படிங்கறத சொல்லுவாங்க. இந்த குறுக்கு வழியில சம்பாதிக்கணும் அப்படிங்கறது நினைப்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரிலாம் இன்னைக்கு நிறைய நம்மள வந்து மோட்டிவேட், நம்மள வந்து நெகட்டிவா பேசுறதுக்கு வந்து சில மக்கள் வந்து இருந்துட்டு இருப்பாங்க. அந்த குறுக்கு வழியில சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடம் இது கிடையாது. அடுத்து நம்மளை வந்து நெகட்டிவா குழப்பி விட்டுட்டு போவாங்க. இதெல்லாம் நீ இப்பதான் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு எல்லாத்தையும் நம்ம கேட்டுட்டு நம்மளை எப்படியெல்லாம் குழப்பி விடணுமோ குழப்பி விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. அடுத்தது வந்து கொஞ்சமா நான் வேலை பார்ப்பேன், அதிகமா எனக்கு வருமானம் வரணும், ஃபர்ஸ்ட் சேர்ந்த உடனே எனக்கு இந்த வருமானம் தானா, இதுக்கா இந்த பொழப்பு அப்படின்னுட்டு அப்படியே சொல்லும் போதே நமக்கு அப்படியே வந்து சார்ஜ் கீழே இறங்குன மாதிரி இருக்கும். அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கிறது வந்து அதிகமா பயங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு இதை எடுத்துட்டோம், இதை ஏன் நம்ம பயப்படணும்? இன்னைக்கு அச்சீவ் பண்ணவங்க இன்னைக்கு லேடிஸ்க்கு லேடிஸா ஜென்ஸுக்கு ஜென்ஸா நம்மளுக்கு அந்த அளவுக்கு நம்ம டாப் அப்லைன்னு வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆளு ரெடியா இருக்கிறாங்க. நம்ம எதுக்கு பயம் பயப்படணும்? நம்ம நல்ல கான்பிடண்டா நம்ம பேசும்போது நமக்கு வந்து கூட இருந்து சப்போர்ட் பண்றதுக்கு இருக்கிறாங்க. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா ஈவெண்ட். இந்த ஈவெண்ட் வந்து கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த அடைஞ்சிருக்கிற அத்தனை விஷயமும் நீங்க அடையலாம். நீங்க இதுல வந்து சக்சஸ் ஆகாம போறதுக்கு சரித்திரமே கிடையாது. இந்த யாரெல்லாம் நீங்க ஃபாலோ பண்றீங்களோ ஒவ்வொருத்தரும் மூணாவது மாசம் ஜாயின் பண்ண மூணாவது மாசத்துக்கு அப்புறம் உங்களோட வருமானம் ஐம்பதாயிரத்துக்கு மேல இருக்குங்கிறத அதை கேரண்டியா சொல்ல முடியும். அந்த மாதிரிதான் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் நாங்க வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். லாஸ்டா ஒரு சின்ன கதையோட நான் முடிச்சுக்கிறேன். எப்படின்னா உங்க கையில வந்து ஒரு இதை ஃபாலோ பண்ணும்போது குறைஞ்சது வந்து ஒரு மாசத்திலேயே ஒரு ஒரு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு உங்க கையில இருக்குது. லாஸ்டா ஒரு கதையோட நான் முடிச்சுக்கிறேன். ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நபர் வந்து ஒரு நல்ல நபர், ஒரு புனிதர் வந்து நல்ல குறி சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுல ஒரு ரெண்டு நபர் மட்டும் நெகட்டிவா பேசி இவரை எப்படியாவது வந்து சொல்றது பொய்ங்கிறத நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நபர் வந்து அவங்கள நிரூபிக்கணும்ட்டு போராடிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் வந்து அவர் ஒரு மலையில இருக்கும்போது இவர் சொன்ன விஷயம் பொய்ங்கிறத அந்த ஊருக்கே தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நபரும் போய் ஒரு கையில வந்து ஒரு பட்டாம்பூச்சை கையில வச்சுக்கிட்டு இது வந்து உயிரோட இருக்கா இறந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப கேட்டா அவர் என்ன உயிரோட இருக்குன்னு சொன்னா உள்ளே வச்சு நசுக்கிடலாம், இறந்திருக்குன்னா பறக்க விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏமோட அவங்கள்ட்ட போய் கேக்குறாங்க. அப்ப அவர் வந்து யோசிச்சு அந்த முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கிறதும் சாகுறதும் உன் கையில தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதே மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்றேன், இந்த
இவ்வளவு நேரம் நீங்க பார்த்திருக்கீங்க. இது எந்த மாதிரி ஒரு விஷயம் நம்மளுடைய லைஃபை எடுத்துட்டு போறதுக்கு எப்படி எந்த மாதிரி பணி.